ஏங்க, அந்த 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 லாரியை பிடிக்கிறேன். வாங்க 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 வாங்க.
இன்றைய சாமானியர் மக்கள் நிகழ்ச்சியில் Iniya Seithigal சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா NLC நிறுவனம் NLC நிறுவனத்தால் நிலத்தை இழந்தோம், வேலை வாய்ப்பை இழந்தோம், இப்போ மனித உயிரையே இழந்துருவோம் மாட்டுக்கு. பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் அது மாதிரி நோய்கள்லாம் NLC நிறுவனம் அதுலேருந்து வர்ற அந்த குடிநீர், அந்த இது கறி சாம்பல் கறி எடுக்கிறது, அதனால பாதிக்கப்பட்டிருந்தோம். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நெய்வேலி நகரத்து உள்ளே செல்ல முடியல. ஒரு காலத்தில் வந்து மினி சிங்கப்பூர்னு சொன்னாங்க நெய்வேலி நகரத்தை. நவரத்னா விருது, தூய்மை இந்தியா நவரத்னா விருது பெற்ற நிறுவனம். இப்போ NLC நகரத்து உள்ளே போக முடியல. அவ்வளோ வரும் சாம்பல் சாம்பல் துகள்களும் நிலக்கரி துகள்களும் ரொம்ப அதிகமாக காணப்படுது. இதை பற்றி தங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்க.
NLC ஒரு மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம். அந்த நிறுவனத்தில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஒரு முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நிறுவனத்தில் தொடர்ந்து அந்த நிறுவனத்தில் வெட்டப்படுற சுரங்கத்தால் சுத்துப்பட்டு கிராமத்தில் இருக்கிற குடிநீர் பாதிக்கப்பட்டு பாதரச அளவு கூடியிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு இதை வந்து இதாக வெளியிடுறாங்க. அதை பற்றி பெரிய கருத்தை இவங்க இன்னமும் அதை பற்றி அப்ஜெக்ஷனையோ இல்லை எதிர்ப்பையோ இல்லை இது சரி இது தப்பான கருத்து அப்படிங்கிறது கூட NLC இது வரைக்கும் வெளியிடலை. இந்த மாதிரி சூழ்நிலையில இன்னைக்கு இது மைன் டூலேருந்து என்என்டிபிசிக்கான கறி வரத்துக்கான போக்குவரத்தை தனியாருக்கு தாரை வார்த்திருக்காங்க. அதுபடி ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட லாரிகள் தன்னுடைய பெ மிகப்பெரிய லா லாரிகளில் முழு முழுமையாக கறியை நிலக்கரியை ஏற்றிட்டு அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டாக என்என்டிபிசிக்கு வருது. இப்போ இது மாதிரி வரும்போது இந்த கரித்துகள்கள் காற்றில் கலந்து அந்த பகுதியில் உள்ள கிராம மக்கள் குடியிருக்கிற பகுதிகளெல்லாம் பரவி கிடக்கு. இது மட்டும் இல்லை, அதாவது NLC நிறுவனங்கிறது ஒரு ஒரு தூய்மைக்கு பேர் போன மிகப்பெரிய NLC நகரம்னு சொன்னான்னா அவ்வளவு தூய்மையாக வச்சிருப்பாங்க. அந்த நகரத்துல பெரும்பான்மையான பகுதிகளில் இன்னைக்கு குடிநீர் சாப்பாடு எல்லாத்துலேயுமே கரித்துகள் படியுதுங்கிறது அந்த நகர பகுதி மக்களே சொல்ற அளவுக்கு இன்னைக்கு மோசமான நிலைமையில இருக்கு. அது மட்டும் இல்லை, அது இது அதாவது ஆண்டாகொல்ல கொள்ளிருப்பு பஞ்ச கொள்ளிருப்பு பஞ்சாயத்து மற்றும் அம்மியாரி பஞ்சாயத்து, அதுக்கு பக்கத்தால் இருக்கிற வடக்கு வெள்ளூர், தெற்கு வெள்ளூர், இந்த எல்லா கிராமங்களும் இதனால பாதிக்கப்படுது.
அம்மேரி
இதை மட்டும் இல்லாமல் மேலகுப்பம், கூடங்குறிச்சி இந்த மாதிரி கிராமத்துலேயும் இது பரவலாக இந்த கரித்துகள்கள் ப பறந்து அவங்க கிராமத்தில் இருக்கிற வீடுகளில் சாப்பாடுல தண்ணியில் இது கலக்கக்கூடிய சூழல் இருக்கு. இது மட்டும் இல்லை, இந்த பகுதியில் NLC தான் மிகப்பெரிய கல்வி நிறுவனம். எல் என்எல்சியில் படிக்கிறத தான் மிகப்பெரிய பெருமையாக இந்த பகுதி மக்கள் மக்கள் முழுக்க அடித்தட்டு மக்கள் முழுக்க அங்கே தான் போய் கல்வி கற்க போகிறாங்க. அந்த மாதிரி மாணவர்கள் எல்லாம் போகும்போது இந்த தறி கரித்துகள் முழுக்க அவங்க கண்ணுக்கு போய் அடித்து இருசக்கர வாகனத்திலேயோ இல்லை வேற எதுலையோ போக முடியாத, பஸ்லயோ போக முடியாத சூழல்ல தத்தளிக்கிறாங்க. ஆனா இதை பத்தி எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம என்எல்சி ஒரு அதிகார போக்கோட அதிகார திமிரோட நடந்துக்கிறதுங்கிறது தான் உண்மை. ஆனா இதை பத்தி பேச வேண்டிய எதிர்கட்சிகளா பல விஷயத்தை பேசக்கூடிய அதிமுக இதை பத்தி பேசல. இதை பத்தி பேச வேண்டிய பிற கட்சிகளும் இதை பத்தி பெருசா பேசல. ஆனா இது சமீபத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சி மட்டும் இதுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கு. அதுக்கான நடவடிக்கையை இந்த மாவட்ட நிர்வாகமும் இந்த என்எல்சியும் உடனடியாக எடுக்கணுங்கிறதா எங்களுடைய வேண்டுகோள். கரித்துகள்லாம் படியுதுன்னு சொல்லு.
இப்போ நெய்வேலி நகரத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக்னு சொல்லுவாங்கல்ல, பாலித்தீன் கவர், அதே உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு நெய்வேலி நகரம் முழுவதும் ஏற்கனவே அவங்க வந்து அந்த என்எல்சி நிறுவனத்தால ஒரு சட்டமே இருக்குது. இன்னைய வரைக்கும் அந்த பாலித்தீன் கவர் பிளாஸ்டிக்கு அலோடே கிடையாது. அப்படி பா அப்படி இருந்த என்எல்சி நிறுவனம், என்எல்சி நெய்வேலி நகரம் இன்னைக்கு இந்த கரித்தூளை வந்து லாரியில் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு சேஃப்டி இல்லை, ஒரு தார்பாய் இல்லாம, ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாம எப்படி எடுத்துட்டு போறதுக்கு என்எல்சி நிர்வாகம் எப்படி இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குதுன்னா?
என்எல்சி நிர்வாகத்துக்கு என்என்டிபிசிக்கு வரக்கூடிய கரி வந்து தடைபடுது. அதனால அவங்களுடைய மின் உற்பத்தி தடைபடுதுங்கிறத தான் அவங்க இது மாற்று வழியா இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது இப்போ மைன் டூலேருந்து கரியை ஏற்றிக்கிட்டு கண்டெய்னர் லாரி போகுது. அது மேலே சரியான தார்பாய் போடு போடலைங்கிறத விட போட்டால் கூட அதை மீறிக்கிட்டு கரித்தூ அது கரித்துகள் தான், அது காற்றில் பரவக்கூடிய அபாயம் இருக்குங்கிறது அவங்க எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த அதாவது ஒரு ஒரு வண்டியில லோட் பண்ணும்போது அந்த சைடில் இருக்கிற அந்த டயருக்கு முன்னாடி இருக்கிற அந்த சைடில் இருக்கிற இடத்துலலாம் போய் கரித்துகள்கள் வந்து படிஞ்சிருது. இந்த கரித்துகள்கள் எல்லாம் போகும்போது காற்றுல தானாவே கலக்குது, விஷம் மாதிரி கலக்குது. அதாவது என்எல்சி வந்து நெகிழியை தடை பண்ணி இந்தியாவிலே ஒரு பரிசு வாங்கின பொதுத்துறை நிறுவனம். நகரப்பகுதியில நெகிழியே பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுல கட்டாயமா வச்சிருந்த நகரம். அப்பேற்பட்ட நகரத்துல இதை பத்தி எந்த விதமான இதுவுமே கவலையப்படாம மக்கள் பாதிக்கப்பட்டா நமக்கு என்ன, மக்கள் எப்படி இருந்தா நமக்கு என்ன இருக்கு, நமக்கு தேவை நிலம், நிலத்தை எடுக்கணும், நிலத்தை எடுத்து அதை கறி எடுத்துக்கணும், கறியை எடுத்துட்டோம்னா அதுல இருந்து உற்பத்தி பண்ற மின்சாரத்தை வெளியில கொடுத்துட்டோம்னா நமக்கான லாபம் கிடைக்கும். நமக்கு என்ன லாபம் கிடைக்குது? அதாவது இன்னொன்னு என்னன்னா, இங்க இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கு இங்க முன் மின் உற்பத்தி பண்ற இடத்துல இருந்து போற மின் உற்பத்திக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. அந்த ஊத்த ஊக்கத்தொகை வந்து அவங்களுக்கு உச்சபட்சமா கிடைக்குது. அதாவது இன்னொன்னு என்னன்னா, எம்ப்ளாயி கிடைக்கல, நல்லா அதை கவனிச்சு பார்க்கணும், அதிகாரிகளுக்கு கிடைக்குது. அதனால அதிகாரிகள் இதை பத்தி எதை பத்தியும் கவலைப்படாம கறி வந்தாதான் இந்த மின் உற்பத்தியை நடத்த முடியுங்கிறதால இந்த மின் உற்பத்தியை நடத்துறதை மட்டுமே குறிக்கோளா வச்சுட்டு பண்றாங்க. இதனால டூ வீலர்ல போறவங்க எல்லாம் சறுக்கி விழுறாங்க. குழந்தைகளை விட்டுட்டு போகும்போது குழந்தைகள் கண்ணு முழுக்க நொம்பிடுது.
கண்ணை மூடிக்கிட்டே தான் அந்த இடத்த கிராஸ் பண்றாங்க. நீங்க அந்த இடத்த போய் பாத்தீங்கன்னா தெரியும், கண்ணை மூடிக்கிட்டு தான் கிராஸே பண்ண முடியும். அப்ப ஏற்படுற விபத்துகளுக்கு யார் இழப்பீடு தர்றது அப்படின்ற கேள்வியெல்லாம் வருது. ஆனா இதை பத்தி எதை பத்தியுமே கவலைப்படாம என்எல்சி நிர்வாகம் அதிகார திமிரோடையும் நம்மளை யார் என்ன செஞ்சிட முடியும், எந்த ஆட்சி வந்தாலும் நம்மளை என்ன செஞ்சிட முடியும், திமுக வந்தா என்ன, அண்ணா திமுக வந்தா என்ன, எல்லா எல்லா அமைச்சர்களும் நமக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான போக்குல அது அதிகார திமிரோட இந்த மாதிரி மக்களை துன்புறுத்துற இந்த போக்கை தொடர்ந்து கடைபிடித்து வருது. இது ஆனா இதை தடுக்க வேண்டிய அவசியமும் அத்தியாவசியமும் இந்த கிராம மக்களுக்கு எழுந்திருக்கு. கூடிய விரைவில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைமையில மிகப்பெரிய ஒரு சாலை மறியல் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். அப்ப வந்து இந்த கிராம பகுதி மக்களும் இதனால பாதிக்கப்படுற மக்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம். அதுக்கு இந்த நிர்வாகம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு சூழ்நிலைக்கு தள்ளுவோம்.
ஓகே, மீண்டும் ஒரு சாமானிய மக்களின் குரல் நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.
அப்படி கிடையாதுங்க. ஒரு ஐநூறு பேரை நான் கூட்டிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? அங்கேருந்து வந்த நிறைய எல்லாரும் முன்னாடி வரீங்களா? ஐநூறு பேர் நீங்க
ஆமா.
இப்ப இட்டுட்டு வந்தோம்.
அப்படியே சாரிங்க, ஓட்ட ஓட்ட
சொல்லுவாங்க போன் ஒரு பேட்டி கொடுத்துட்டு போறீங்களா?
கூப்பிடு கூப்பிட்டு கூப்பிட்டுருங்க.
அவங்க தான் கண்ணுல வச்சுட்டு வராங்க இல்ல? பசங்க வருமா
அவங்க தான் அந்த கடுப்புல அப்பதான் பேசுவாங்க. இப்போ கொஞ்சம் கூச்சமா கூச்சப்படுவாங்க.
வெயில்ல போகுது.
ஜிஜி மாவான் இதுக்கு போவான். வண்டி நம்பர் நோட் பண்ண, T N thirty one six five. ம், இத பாருங்க, வெறும் புழுதி அடைஞ்சதுனால ஆஸ்துமா.
நட முடியல. நேற்றுக்குன்னா காலைல இவ்வளோ துவைச்சு போட்டு வந்தான்.
தண்ணி அடிக்க மாட்டானோ?
சாயங்காலத்துக்குள்ள அப்படியே சுத்தமாக கறி ஆயிடுச்சு.
தண்ணி குடிச்சுடா வாயண்டா.
வண்டி எடுங்க, அது கொஞ்சம் தூரம் அப்படியே பின்னாடியே போவோம். போவோம் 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 போவோம்.
அந்த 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 லாரியை பிடிக்கிறேன். வாங்க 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 வாங்க.
ரொம்ப நினைவு.
போயிடுவான்.